தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் நடித்துள்ள ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகியுள்ளது அரியநாகபுரத்தை சார்ந்த தங்க கணேசன் மாலதி ஆகியோரின் மூத்த புதல்வன் தேவேந்திர ராஜா என்கிற சிறுவன் சில நாட்களுக்கு முன்பு சாதிவெறி சக்திகளால் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறான் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளான அவன் தற்போது திருநெல்வேலி அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறான் தலையில் காயம் மார்பிலே ஏற்பட்ட உள்காயத்தால் நுரையீரலை சுற்றி ரத்தம் சூழ்ந்துள்ளது அந்த இரத்தத்தை வெளியேற்றுகிற சிகிச்சை நடைபெற்று கொண்டிருக்கிறது அதனால் நுரையீரலுடைய இயங்கும் தன்மையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது இரண்டு கைகளிலும் வந்தவரிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவன் கைகளால் தடுத்த நிலையில் வலது கையிலே கட்டை விரல் துண்டிக்கப்பட்டு விட்டது மேலும் மோதிர விரலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது இடது கையிலே சுண்டு விரல் கட்டை விரல் இரண்டும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இடது கையிலே சிந்து விரலை இணைக்க முடியவில்லை இணைத்து தைக்க முடியவில்லை ரொம்ப தாமதமாக அதை தேடி பிடித்து கொண்டு வந்து சேர்த்தார்கள் வலது கை கட்டை விரல் இணைக்கப்பட்டிருந்தாலும் கூட அது இயங்குமா என்று தெரியவில்லை இன்னும் அவன் சுய நினைவு திரும்பவில்லை காய்ச்சல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது இந்த நிலையில் அவனை காப்பாற்றுவதற்கு கல்லூரி முதல்வர் மருத்துவர் ரேவதி பாலன் அவர்கள் மூத்த மருத்துவர்கள் அனைத்து துறைகளிலும் வல்லுநர்களாக இருக்கிற மருத்துவர்களை கொண்ட குழுவை நியமித்து இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த சிறுவனை கண்காணித்து உரிய சிகிச்சையை அளித்து வருகிறார்கள் அவனை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்கிற போது அவனுக்கு நிறைய இரத்த இழப்பு ஏற்பட்டதனால் ஹீமோகுளோபின் ஐந்து என்கிற அளவில் தான் இருந்திருக்கிறது இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாமதமாக வந்திருந்தால் இரத்த இழப்பாலேயே அவன் உயிரிழக்க நேர்ந்திருக்கும் அந்த அளவுக்கு ஏராளமாக ரத்தம் இழக் இழந்த நிலையில்தான் சுய நினைவற்ற நிலையில்தான் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறான் தற்போது மருத்துவர்கள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு அவனை காப்பாற்றுகிற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது சற்று ஆறுதல் அளிக்கிறது அவனுடைய தாயும் தந்தையும் செங்கல் சூளையிலே வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளிகள் அவன் படிப்பிலும் விளையாட்டிலும் தீவிரமான ஈடுபாடு உள்ளவன் பதினோராம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்காக ஆங்கில பாடத் தேர்வுக்காக இன்றைக்கு ஊரில் இருந்து பேருந்து ஏறி வந்திருக்கிறான் அவனை வழிமறித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியதற்கு அவன் ஒரு கபடி குழுவிலே இணைந்து அந்த குழுவின் வெற்றிக்கு சிறப்பாக ஆடியிருக்கிறான் அவனுடைய தலைமையிலான குழு அல்ல அவனுடைய கிராமத்தை சார்ந்த குழுவும் அல்ல இன்னொரு குழுவிலே ஒரு விளையாட்டு வீரனாக இணைந்து விளையாடி விளையாடியிருக்கிறான் அவனுடைய விளையாட்டு அந்த குழு வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது அந்த வெற்றியை தன்னுடைய குழுவினரோடு சேர்ந்து அவன் சிறப்பாக மகிழ்ச்சியாக அன்றைக்கு கொண்டாடியிருக்கிறான் இதனை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு கும்பல் இதற்காக பழிவாங்கும் நோக்கில் ஒரு மாத காலமாக அவனை பின்தொடர்ந்து தேர்வு எழுத வந்த சூழலில் அவனை வழிமறித்து பேருந்திலிருந்து இறக்கி வெட்டியிருக்கிறார்கள் அந்த மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றாலும் கூட அந்த மூவருக்கு பலர் பின்னிருந்து துணையாக செயல்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் இரு சக்கர வண்டியிலே வந்திருக்கிறார்கள் அந்த வண்டி அந்த மூவருக்கும் சொந்தமானது இல்லை என்ற தகவல் தெரிய வருகிறது வெட்டி முடித்த பிறகு அவர்கள் காரிலே ஏறி போயிருக்கிறார்கள் அந்த இருசக்கர வண்டியிலே திரும்பவில்லை காரிலே ஏறி போயிருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் வந்து வழிமறித்து தாக்குவதற்கு இருசக்கர வண்டியை கொடுத்தவர்கள் யார் வெட்டி காயப்படுத்திய பிறகு அவனை கீழே சாய்த்த பிறகு அங்கிருந்து தப்புவதற்கு கார் கொண்டு வந்தது யார் இதனை புலனாய்வுத் துறையினர் காவல்துறையினர் விசாரித்து அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம் அந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் அவனுடைய கல்வி பாதிக்கப்படாமல் அரசு உரிய முடிவெடுக்க வேண்டும் அவன் இப்போது பதினோராம் வகுப்பு தேர்வை எழுத முடியவில்லை ஒரே ஒரு பாடத்தேர்வு தேர்வு மட்டும்தான் எழுதியிருக்கிறான் என்னுடைய எதிர்காலம் இருள்மயமாகிவிட்டது எனவே அவனுடைய பனிரெண்டாம் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் உயர்கல்வி ஆகியவற்றை தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்று உரிய உதவிகளை செய்திட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் அந்த கிராமத்தில் பதினைந்து இருபது குடும்பங்கள் தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்த குடும்பங்கள் இருக்கின்றன அவர்கள் மிகவும் அச்சத்தில் வீதியில் இருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்த வேண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் இந்த குடும்பத்தினருக்கும் அதாவது தேவேந்திர ராஜா குடும்பத்தினருக்கும் அங்கே பாதுகாப்பு இல்லை எந்த நேரத்திலும் மீண்டும் அவர்கள் தாக்கப்படலாம் எனவே அரசு இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் போன்ற வன்முறைகள் தடுப்பதற்கு வன்முறைகளை தடுப்பதற்கு முன்கூட்டியே அவற்றையெல்லாம் கண்காணித்து தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு ஏதுவாக இதற்கென்று சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்றை உருவாக்க வேண்டும் எப்படி தீவிரவாத நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று கியூ பிரான்ச் இருக்கிறதோ அதைப்போல சாதி மத அடிப்படையிலே நடைபெற நடைபெறுகிற வன்கொடுமைகளை வன்முறைகளை தடுப்பதற்கு தனி புலனாய்வு பிரிவு ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம் தமிழக காவல்துறையுடைய நடவடிக்கை உங்களுக்கு திருப்தி அளிக்குதா தமிழக அரசு இதுவரைக்கும் நிதி எதுவும் அறிவிக்கல தொடர்ந்து கல்வித்துறையோ ஆதி திராவிட நலத்துறையோ இது பத்தி எந்த அறிவிக்கையும் இது வரைக்கும் கொடுக்காமல இருக்காங்களே சார் எப்படி பார்க்குறீங்க இந்த மாணவன் தாக்கப்பட்ட விவகாரத்தில் காவல்துறையினர் உடனடியாக பரப்பிய செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது காதல் விவகாரத்தின் பின்னணியில்தான் இவன் தாக்கப்பட்டான் என்று காவல்துறையை சார்ந்தவர்களே புலனாய்வு செய்யக்கூடிய அதிகாரிகளே ஆதாரம் இல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே அப்படி ஒரு வதந்தியை பரப்பி இருக்கிறார்கள் அதன் நோக்கம் என்னவென்று புரியவில்லை யாரை காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று விளங்கவில்லை கபடி போட்டியில் இவன் விளையாடிய குழுவினர் வெற்றி பெற்றதன் பின்னணியில்தான் இந்த பகை இந்த விரோதம் உருவாகி இருக்கிறது அதன் அடிப்படையில் தான் அவன் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறான் என்கிற உண்மையை ஏன் திசை திருப்ப வேண்டும் அல்லது மூடி மறைக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது இப்படிப்பட்ட அதிகாரிகளை கொண்டு இந்த புலனாய்வை செய்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்காது எனவே இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மாற்றப்பட வேண்டும் அவர்கள் இங்கே இருந்து புலனாய்வு செய்தால் இதுபோல வதந்தியை பரப்பியவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைக்க உறுதுணையாக இருப்பார்கள் என்ற ஐயம் எழுகிறது தென் மாவட்டங்களில் தொடர்ந்து இது போன்ற சாதிய வன்கொடுமைகள் நடைபெறுகின்றன என்பதை பல முறை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் மதுரை அருகே சிலைமான் இட என்னும் இடத்தில் சாமி என்ற ஒரு சிறுவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறான் சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே அதே போல ஒரு இளைஞன் கடத்தப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் இன்றைக்கு தேவேந்திர ராஜா உயிருக்கு போராடும் நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான் இதுபோன்ற சாதிய வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது அதேபோல இந்த மாவட்டத்தை சார்ந்த மாணவன் தேனியிலே படித்துக் கொண்டிருந்த மாணவன் விடுதியிலே விக்னேஷ் விடுதியிலே உயிரிழந்திருக்கிறான் அவன் பயன்படுத்திய கழிப்பறையிலே ஏராளமாக ரத்தம் ஓடி உறைந்து கிடந்திருக்கிறது ஆனால் காவல்துறையும் அந்த நிர்வாகமும் எறும்பு கடித்து அதனால் அவனுக்கு உயிர் இழக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது என்ற ஒரு செய்தியை பரப்பியிருக்கிறார்கள் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் ஏன் தலித் விரோத நிலையில் இயங்குகிறார்கள் என்று தெரியவில்லை எனவே இதில் நேரடியாக முதல்வருடைய பார்வை பட வேண்டும் அவருடைய கண்காணிப்பில் இந்த விசாரணை நடைபெற வேண்டும் இந்த உரிய சட்டப்பூர்வமான நிவாரணங்களை உடனே வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தினார்